சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோவான் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றாள். அமேன். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, கானாவூர் கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் என்கிறது ரொம்ப முக்கியம். கல்யாண வீடுகளில் அவங்களுடைய கல்ச்சரில் திராட்சை ரசம் குறைவுபட தொடங்குச்சு முதலாவதாக. அடுத்ததாக திராட்சை ரசம் இல்லை என்கிற நிலை உண்டாகிவிட்டது. இன்றைக்கு கூட கர்த்தர் உங்களோடு ஒரு காரியத்தை பேச விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் திராட்சை ரசம் அப்படிங்கிறது குறைவுபட தொடங்கி கடைசியில் ஒன்றுமே இல்லை என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய நிலை வந்து, உங்களுடைய சூழ்நிலை வந்து பாதகமாக போய் கொண்டிருந்தாலும், இங்கே அப்படி தான் இருந்தது. சூழ்நிலை முழுவதுமாக பாதகமாக மாறிவிட்டது. முதல்ல குறைவுபட தொடங்குச்சு, அடுத்தது இல்லை அப்படிங்கிற நிலை உண்டாயிருச்சு. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் சில சூழ்நிலைகள் வழியாக நீங்கள் கடந்து போயிட்டுருக்கும்போது, முதல்ல குறைவுபட தொடங்கின உங்களோட வாழ்க்கை இப்போ ஒன்றுமே இல்லை வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லுற அளவுக்கு அதை கடந்து போய் கொண்டிருக்குமானால், கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல வார்த்தையை சொல்ல விரும்புகிறார். பாருங்கள், கர்த்தர் என்ன அற்புதத்தை அந்த காரியத்தில் செய்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பத்தாவது வசனம் பாருங்கள். எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். அமேன். கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். திராட்சை ரசம் குறைவுபட்டது, இப்போ ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, என் வாழ்க்கையில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நல்ல ரசத்தை அவர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். அதாவது உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்கள் கண்டிராத, டேஸ்ட் பண்ணிராத, அவரால் உருவாக்கப்பட்டு தருகிற ஒரு நல்ல திராட்சை ரசத்தை கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். பாருங்களேன், நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே. இதுதான் உங்களுடைய ரேமா வேர்ட், இன்றைக்கான ரேமா வேர்ட். இதுவரைக்கும் வைத்திருந்தீரே. கர்த்தர் உங்களுக்காக நல்ல திராட்சை ரசத்தை உங்கள் வாழ்க்கையில் கட்டளையிடும்படியாக வைத்து வைத்திருக்கிறார். அதாவது இதுவரைக்கும் நீங்கள் கண்டிராத ஒரு வாழ்க்கையை இனிமேல் நீங்கள் காணப்போகிறீர்கள். இனிமேல் நீங்கள் டேஸ்ட் பண்ண போகிறீங்க. அவங்க பாருங்களேன், அது வரைக்கும் அந்த திராட்சை ரசத்தை அவங்க டேஸ்ட் பண்ணவே இல்லை. கர்த்தர் வந்து ஒரு தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி கொடுக்கிறார். அந்த திராட்சை ரசத்தை டேஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் குடித்திராத திராட்சை ரசத்தை பார்க்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் வந்து கேட்குறான், நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரேன்னு. அதை மாதிரி கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறார், நல்ல ரசத்தை உங்களுக்காக கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார் உங்க வாழ்க்கையில. உங்க வாழ்க்கை இப்படியே முடிந்து போகிறதுக்கு முடிந்து போகிறதற்காக கர்த்தர் உங்க வாழ்க்கையில இதை அனுமதிக்கவில்லை. ஒன்றுமில்லை என் வாழ்க்கையில அப்படிங்கிற சூழ்நிலை வரும் பொழுதுதான் கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிற அந்த நல்ல ரசத்தை அது இதுவரைக்கும் வைத்திருக்கிறார் அப்படின்னா அதை கொடுப்பதற்காக தான், உங்களுக்கு கொடுப்பதற்காக தான் அந்த நல்ல ரசத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்கு கொடுப்பதற்காக தான் உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட நன்மைகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஒன்றுமில்லை என்கிற நிலையிலிருந்து உங்களை வந்து இதுவரைக்கும் நீங்க பார்த்திராத நல்ல நிலைக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வர போகிறேன் என்று தீர்க்க தரிசனமாக இந்த நாள்ல உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இதுவரைக்கும் அவர் அவர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த அந்த நல்ல ரசத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் தரப்போகிறார். நல்ல ரசத்தை நீங்க ருசிக்க போகிறீங்க. இனி உங்க வாழ்க்கையில அவர் கொடுக்க போகிற, அவர் உங்களுக்கு தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி உங்களுக்காகவே தரப்போகிற அந்த நல்ல திராட்சை ரசத்தை ருசி பார்த்து, அந்த நன்மைகளை ருசி பார்த்து, அவருடைய அன்பை ருசி பார்த்து நடக்குகிற நடக்கிற ஒரு நல்ல நாட்களுக்குள்ளாக உங்கள் குடும்பத்தை கர்த்தர் நடத்த போகிறார். அப்படிப்பட்ட நல்ல நாட்கள் உங்க குடும்பத்துக்கு வந்துவிட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்றுமில்லை என்று கவலைப்படாதீங்க. அந்த ஒன்றுமில்லாமையிலிருந்து கர்த்தர் அண்ட் கர்த்தர் நல்லவைகளை புறப்பட பண்ண போகிறார். உங்க குடும்பத்துல நன்மையானவைகளை புறப்பட பண்ண போகிறார். அவருடைய அன்பை நீங்க ருசிக்க போகிறீங்க. அங்க அவருடைய நன்மையை நீங்க ருசிக்க போகிறீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க குடும்பத்துல செய்ய போகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி நன்றிகள். இந்த வார்த்தையின்படியே ஒன்றுமில்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அந்த பிள்ளைகளுடைய குடும்பங்கள் கட்டி எழுப்பப்பட போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம், நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம், கிருபைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா, கோடி நன்றிகள் ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய அன்பை ருசிக்க பண்ணுகிற நல்ல திராட்சை ரசத்தை நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. சுவை மிகுந்த திராட்சை ரசத்தின் நல்ல நாட்களை பிள்ளைகளுக்காக குடும்பத்தில் நீர் ஆயத்தப்படுத்தி வைத்துவிட்ட தயவுக்காக நன்றி. அதை எடுத்து உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களில் கொடுக்க போகிற கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.